Hello friends, welcome to S T M VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம், நாங்கள் வந்து ஏர்வாடிக்கு தான் போயிருந்தோம். அதோட விளாக் தான் பார்க்க போகிறீங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், போமா. இந்த வீடியோ நல்லா சூப்பராகவே இருக்கும், உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரின்னு நாங்கள் வந்து புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ராம்நாத் வண்டியில் தான் நம்ம ஏறணும். அதனால் ராம்நாத் வண்டி எங்கே இருக்குன்னா அங்கே போய் பஸ் ஸ்டாண்ட் நிற்கிற இடத்துல போய் பஸ் நிற்கிற இடத்துல போய் ஏறி உக்காந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். சரி, நாங்கள் போன டைம் மணி மூன்றரை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அங்கே போய் நின்றோம் ஃப்ரெண்ட்ஸ். பஸ்ஸு வந்து மூணு ஐம்பதுக்கா ஃப்ரெண்ட்ஸ். சரி, ஒரு இருபது நிமிஷம் வெயிட் பண்ண ஃப்ரெண்ட்ஸ். சரி, அப்போ வந்து நாங்கள் வந்து தேவையான ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு இருபது நிமிஷம் நின்றுக்கிட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நீங்கள் ஏர்வாடிக்கு போயிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறையா வீடியோ பார்க்க நம்ம சேனலே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். விளாக் போடணுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்டில் நாங்கள் வந்து ராமநாதபுரத்து வண்டியில் ஏறிட்டோம். பஸ்ஸு வந்து கிளம்பிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை மணி நேரம் வந்து பஸ்ஸு போனது. நாங்கள் பஸ்ஸுலேயே போகும்போது வந்து பஸ்ஸுலேயே போயிட்டோம். ட்ரெயின் வந்து போ ட்ரெயினில் போகலான்னு இருந்தோம். ஆனால் அது எத்தனை மணி டைம்னு எங்களுக்கு சரியாக தெரியலைன்ட்டு நாங்கள் போகும்போது வந்து பஸ்ஸுலேயே போயாச்சு. ஆமாம், அது பாருங்கள், அது நம்ம புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்டு தான். அந்த இது தான் நுழைவாயில். நாங்களும் ராமநாதபுரத்து வண்டியில் ஏறியாச்சு. பஸ்ஸும் கிளம்பிருச்சு. நம்ம போக வேண்டியது தான். நம்ம பசங்களுக்கு வேணுங்கிற ஸ்நாக்ஸு இதெல்லாம் இருந்துக்கிட்டு நல்லா சூப்பராகவே போணுச்சு. வே ஹாசிப்பும் ஒவ்வொரு ஊர்லேயா வந்து நின்று அந்த இது பிளாக் அந்த போகிறது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இருந்தான் வீடியோ. இந்த பெரியவனும் பாட்டு கேட்டுட்டு மொபைல் பார்த்துட்டு ரொம்ப வந்து நல்லா இதாகவே போனது. நம்மளுக்கு வந்து அந்த பஸ்ஸில் போன அழைப்பு அலுப்பு தெரியாமல் ஒரு சூப்பராகவே போனது. கிட்டத்தட்ட நம்ம ஒரு மூன்றரை மணி நேரம் மூணு ஒரு நாலு மணி நேரம் நம்ம பஸ்ஸில் உட்காந்து போனோம்னா அது எவ்வளோ ஒரு கஷ்டம். அம்மாடி, அப்படி ஹாசிப்புக்கு ஒரு லக்கில் உட்கார்றது பெரிய விஷயம். அதுவும் அதை பிடிச்சி உட்கார வைக்கிறதுங்கிறது பெரிய விஷயம். பாருங்கள், அதுக்கு தனியாக ஸ்நாக்ஸ் ஐட்டம் வாங்கி கொடுத்து அண்ணனையும் தம்பியும் உட்கார வச்சாச்சு. ரெண்டு பேரும் ஏதோ கதை அடிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு வந்துக்கிட்டே இருந்தாங்க. இப்போ ரெண்டு பேருமே ஹாய் சொல்கிறாங்க. ஆமாம்,
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டு பஸ்ஸில் போயிட்டு இருந்தோம். இது வந்து ட்ராவல் வந்து பஸ்ஸு வந்து நல்லா நார்மலாகவே ஸ்பீடில் போணுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லாவே பஸ்ஸு ஸ்பீடாக தான் கொஞ்சம் போணுச்சு. சரின்னு பார்த்தா மூன்றரை மணி நேரம் ட்ராவல் ஃப்ரெண்ட்ஸ். புதுக்கோட்டையிலேருந்து கரெக்டாக நூற்றி முப்பதோ என்னமோ கிலோமீட்டர் ஃப்ரெண்ட்ஸ் கரெக்டாக ராம்நாட்டு. சரி, நான் இங்கே போயாச்சு ஃப்ரெண்ட்ஸ். போய் இறங்கினோட்டி
த ச தெரியலை, அது சரிவர எத்தனை கிலோமீட்டருன்னு எனக்கு சரியாக தெரியலை. நூற்றி எண்பது கிட்ட வரும்னு சொன்னாங்க. அது என்னன்னு தெரியலை சரியாக. நூற்றி முப்பதா நூற்றி எண்பதான்னு தெரியலை. ஆனால் வந்து நம்ம புதுக்கோட்டை மாவட்டம் இந்த சைடு உள்ளதெல்லாம் தான் வறட்சி மாவட்டம்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம ஏரியாவில் பெஞ்ச மழை கூட அங்கிட்டு சே பெய்யலை. ஆனால் ஒரு சில இடத்துல மட்டும் இந்த இந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் நோண்டி இந்த பள்ளம் நோண்டுவாங்களா, அதில் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி கிடந்தது. ஆனால் எல்லாமே ஃபுல்லாகவே வறண்டு தான் கிடந்தது ஏரியாவே பார்த்தா. ஆனால் மிளகு மிளகாய் சாகுபடி பண்ணுவாங்க. இந்த டைம் பார்த்தா ஒன்றுமே மிளகாய் கூட சாகுபடி இல்லை. ரொம்பவே வறண்டு போய் தான் இருந்தது. ரொம்ப எல்லாம் பஸ்ஸில் உள்ளவங்களாம் இறங்கிட்டாங்க. நம்ம நாங்கள் கரெக்டாக ஒரு மூன்றரை மணிக்கு வண்டி எடுத்தாங்களா, நைட் டைம் ஆயிடுச்சு. நாங்கள் போய் அங்கே இறங்குறதுக்கு நைட் ஆயிடுச்சு. எல்லாமே பஸ்ஸே காலி ஆயிடுச்சு. நாங்கள் போகும்போது அது என்னன்னு தெரில, நம்ம போ பஸ்ஸில் போகும்போதே அது காலி ஆயிடுது. அந்தந்த ஊரில் நிறையா ஸ்டாப்பு, நிறையா ஊருக வரனால ரொம்ப ஜாலியாக நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போனாங்க பசங்களும். பாருங்கள்,
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாவே இருந்துச்சு. இதே மாதிரி நிறையா வீடியோ பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். போய்கிட்டே இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
உங்களுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லாமல் பாருங்கள். நல்ல ஒரு இயற்கையும் நல்லா ரசிச்சுக்கிட்டு நாங்கள் ஒரு ஜாலியாக போய்கிட்டே இருந்தது. பசங்களும் நல்லா பாட்டு கேட்டுக்கிட்டு நல்லா ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்துச்சு. ஹாசி போட தான் ரொம்ப இதாக இருந்துச்சு. சேட்டையும் பண்ணிக்கிட்டு ரொம்ப இது பண்ணிக்கிட்டு அலும்பு தாங்க முடியலை. அம்மா
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே போக போக நானும் கருப்பாயிட்டேன். வீட்டில் குளிச்சுட்டு போனனால அப்போ கொஞ்சம் கலராக இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ என் பஸ் ட்ராவலே மூன்றரை மணி நேரம் ஆயிடுச்சு. போய் இறங்கும் போது நல்லா கருப்பாயிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
கருப்பாக இருந்தா என்ன, சிகப்பாக இருந்தா என்ன, நல்ல குணமாக இருந்தால் சரி. ஏன் தம்பி?
போய்கிட்டே இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு எவ்வளோ நேரம் எவ்வளோ நேரம்னு கொஞ்சம் இதாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் போய் இறங்குனோடனே தான் சரி அங்கிட்டு இருந்து ஏர்வாடிக்கு ஒரு நாற்பது கிலோமீட்டர் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே போய் நின்றோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இன்னும் போய்கிட்டே இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ட்ராவலும் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் ட்ராவலிங்கும் பண்ணும்போது நல்லா தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு. கூட்டம் வந்து போக ஒரு ஒரு ஊரில் கூட்டம் வந்துச்சு, ஒரு ஒரு ஊரில் கூட்டம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், டோல்கேட்டு. இங்கேயும் பஸ் இருந்துச்சு. பஸ் இருந்து இது பண்ணிட்டு போயிட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கேயே போனப்போ பார்க்கும் போது ஆடுகள் கூட்டம்லாம் அழகாகவே இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஆடு கூட்டம் அழகா.
அந்த ராமநாதபுரத்து ஆடுகன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பட்டி போடுறது, அது நிறையா பார்த்தோம். ஒரு சில இதை மட்டும்தான் தம்பி வீடியோவாக எடுத்திருந்தான். அது நிறையா வந்து அந்த கொட்டாய் போட்டு அந்த பனங்கு ஓலையில் நல்லா அழகாக கூடாரம் மாதிரி அடைச்சி நிறையா ஆடுகளை பார்த்தோம். ஆனால் பாவம் அந்த மழை இல்லாமல் அதுகளுக்கும் பாவம் பில்லுகள் எப்படி சாப்பிடும்னு தெரியலை. ரொம்ப ஆடுகள் எப்போவுமே ராமநாதபுரத்து ஆடுன்னு சொல்லுவாங்க, அது நிறையாவே இருந்தது. நாங்களும் வந்தாச்சு, ஏர்வாடி வந்துட்டோம் நாங்கள். நல்லா நைட்டு கிட்டத்தட்ட நாங்கள் வந்து இறங்கும்போது மணி ஒரு எட்டரை மணி, எட்டே முக்கால் மணி இருக்கும். நாங்கள் கிளம்புனது லேட்டு, வந்து இறங்குனது லேட்டு. ரொம்ப டயர்டாகவே இருந்தது. அதனால நான் சரி வர வீடியோவை எடுக்க முடியலை. அந்த என்ட்ரன்ஸு நம்மளுக்கு வந்து நுழைவாயில், நம்ம தர்கா போகிற நுழைவாயில் இது. கடைகளும் சரி, நல்ல ஒரு பொருளும் பார்க்குறதுக்கு நல்லா இருட்டில் நல்ல ஒரு ஜோடனையாக சூப்பராக பார்க்குறதுக்கும் ஒரு ரம்மியமாக நம்மளுக்கு மனசுக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சியாக ஒரு மனசு ஒரு இதாக நம்மளுக்கு சாந்தமாக. பொதுவாக நம்ம ஏர்வாடி இந்த த தர்காவுக்கு ஏர்வாடி சாஹிபுக்கு அந்த முகமது இப்ராஹிம் ஷா ஒலியுல்லா அவங்க த தர்காவுக்கு போனாவே எப்போவுமே நம்மளுக்கு வந்து மனசு ஒரு ரிலாக்ஸாக ஆயிரும். நம்ம வந்து என்ன காரியம் நம்ம நினச்சி போகிறோமோ அந்த காரியமும் நமக்கு நல்லபடியாக நடக்கும். நான் வந்து எப்போவுமே வேண்டிக்கிறது ஏன்னா எல்லோரும் நல்லா இருக்கணும், அந்த இதில் வந்து நம்மளும் நல்லா இருக்கணும் தான் என்றைக்கும் நம்ம வந்து கேட்குறது. அல்லா இடத்துல நம்ம துவா செய்ய சொல்லி சொல்கிறது.
பாருங்கள், கடைகளும் சரி பொருளும் சரி ரொம்ப மலிவாகவே இருந்தது. எப்போவுமே நான் போனேன்னா வந்து நம்மளுக்கு வேணுங்கிற மாதிரி சும்மா சின்ன சின்ன ஐட்டங்கள் வாங்குவேன் ஞாபகார்த்தமாக. இந்த டைம் வந்து அவ்வளோவா நான் வந்து ரொம்ப வாங்கலை, சும்மா அந்த ஃபேன்சி ஐட்டம் மட்டும் வாங்கினேன். இவன் கேட்டான், அவன் சின்ன பிள்ளை வேணாண்டா தம்பி, ரெண்டு நாளையில் ஒரு நாளையிலே உடச்சிருவா, ஊருக்கு போங்களாட்டுமே உடச்சி எடுத்துருவான், அதனால் ரொம்ப வாங்கி கொடுக்கல அவங்க அப்பா. அம்மா கடையெல்லாம் பொருளெல்லாம் சரி நல்லாவே சூப்பராகவே இருந்தது. அதையும் என்னமோ பொ பொம்பளை பசங்க அதுலேயும் எடுத்து எடுத்து பார்த்துக்கிட்டு அலைஞ்சான் அவன். ஆமாம், அந்த கிளிப்பு இது எல்லாமே டென் ருபீஸ் பத்து ரூபா தான். இது நல்லாவே இருந்தது. எல்லாம் இந்த நம்ம விலைக்கு ஏற்ற மாதிரி இருந்தது. அதையும் கொஞ்சம் நேரம் நல்லா ஒரு பார்த்து சுற்றி பார்த்தோம். அது மாதிரி இந்த புர்கா, அபயா, சாலு இதெல்லாம் கொஞ்சம் ரேட்டும் கம்மியாக பார்க்குறதுக்கும் நல்லா ஒரு லுக்காகவும் நல்லாவே இருந்தது. நம்ம கடையில் நம்மளுக்கு நம்ம என்ன வாங்குகிறோமோ அதை நம்ம நினைக்கிறோமோ அதே நல்லாவே வாங்கலாம். இந்த ஏர்வாடியை பொறுத்த வரைக்கும் நல்லா பொருளெல்லாம் நல்லா சூப்பராகவே கிடைக்கும். சில்வர் ஐட்டம், நம்ம அலுமினியம் ஐட்டம் எதுவுமே எல்லாமே சூப்பராகவே கிடைக்கும். பிளாஸ்டிக் ஐட்டம், நம்மளுக்கு ஜுவல்ஸு, இந்த பசங்க போகிற சின்ன சின்ன கம்மல்கள் எல்லாமே சூப்பராக நல்லாவே இருக்கும். பாருங்கள், இந்த கடையும் சரி வளைச்சி வளைச்சி எடுத்திருக்கான் தம்பி, சூப்பராகவே இருந்தது. சில ஐட்டம் மட்டும் வாங்கிக்கிட்டு நாங்களும் சரி போவோம், இதுக்கு மேலே இருந்தால் நம்ம பர்ஸு காலி ஆயிரும்னு அவங்க அப்பா சத்தம் போட்டு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. எவ்வளோ இருந்தாலும் பத்தாதுன்னு. அதுவும் நம்ம எப்போவுமே நம்ம பெண்களுக்கு எவ்வளோ பாத்திரம் நம்ம வீட்டில் இருந்தாலும் அதில் ரெண்டு வாங்கிட்டு போனால் தான் நமக்கு கொஞ்சம் மனசு ஆறுதலாக இருக்கும். இதே வேலையான்ட்டு ஒரே சவுண்ட் போடுவோம். அப்புறம் நாங்களும் போயிட்டோம். சரியாக வாங்கலை, ஒன்று ரெண்டு ஐட்டம் வாங்கிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். நைட்டு வேலை இருக்கவும் சரின்ட்டு காலையில் பார்த்துக்கலான்ட்டு நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். பாருங்கள், நம்ம நுழைவாயில் தான் போக போக போகிறோம்.
அதே மாதிரி ஏர்வாடியில் வீடியோ எடுக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், அதனால நான் உள்ளே எடுக்கலை ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், உள்ளுக்குற வந்து எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, நாட் அலௌடுன்ட்டாங்க. ஆமாம், சில இது மாதிரி உள்ளவங்க அந்த ஃபோனை தூக்கி உடச்சிருவாங்கங்கிற மாதிரி சொன்னாங்க. அதனால நாங்கள் வந்து ரொம்ப வீடியோ எடுக்கலை இந்த இதில். நம்ம சரி நம்ம வந்து துவா செய்வோம், நம்ம நம்ம அல்லா இடத்துல துவா செய்ய சொல்லி அவங்கள்ட்ட சொல்லலாம். நம்ம நம்மளோட தான் அவங்களும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. நம்ம சரி நம்மளும் நல்லா இருக்கணும், நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்களும் நல்லா இருக்கணுன்ட்டு துவா செய்ய சொல்லி துவா செஞ்சுட்டு சரி நம்ம இதுவும் போன்ட்டு தான் நான் எப்போவுமே செஞ்சது. நம்ம ஓதிட்டு நம்ம இதுன்றது இந்த கடையை தான் நல்லா ஒரு சூப்பரான கடை. இன்னொரு கடை இருக்குது, அதுலேயும் சரி நல்லா ஐட்டம்லாம் கிளா கிளிப்பு மற்ற ஃபேன்சி ஐட்டமும் சூப்பராகவே இருந்தது. கண்ணை கவர்மா கவர்ற மாதிரியே இருந்தது. ஆனால் ரேட்டெல்லாம் ரொம்ப பத்து இருபது ரூபாய்க்கு சூப்பர் வளையல் அருமையாக இருந்தது. அதையும் வாங்கினோம். கொஞ்சம் இந்த கீ செயின்லாம் பத்து பத்து ரூபா தான். ரொம்ப எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. இதே நம்ம ஊர்லலாம் நாற்பது ரூபா ஐம்பது ரூபா, இதெல்லாம் இங்கே பத்து ரூபாய் இருபது ரூபாய்க்கே சூப்பராக இருந்துச்சு. இருபது ரூபா கடை தான் இது, நல்லாவே இருந்தது. சின்ன சின்ன ஐட்டம்லாம் நம்ம தேடினோம்னா கிடைக்காது, ஆனால் இந்த கடையில் எல்லாமே கிடச்சது.
எல்லா பொருளுமே சூப்பராக அலுமினிய பொருள், அது மாதிரி சுட்டி ஜாமான், அந்த பசங்க சின்ன பசங்க விளையாடுற சுட்டி ஜாமான் ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. போன டைம் வாங்க போகும்போதே நான் சுட்டி ஜாமான்லாம் வாங்கி கொடுத்தனால இந்த டைம் நான் வாங்கலை. பாருங்கள் நுழைவாயில், அல்ஹம்துலில்லாஹ் நுழைவாயிலுக்கு நம்மளும் வாங்க போயாச்சு. இந்தாங்கண்ணா இப்ராஹிம் நிற்கிது.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வந்தாச்சு. நம்மளும் எல்லாத்தையும் வாங்கிட்டு சரி உள்ளே போய் படுத்து தூங்கலாம் அப்படின்ட்டு துவா செஞ்சுட்டு தூங்கலாம் அப்படின்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டோம். இப்போ உள்ளே வந்து இதான் என்ட்ரன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இவங்க இது வந்து ஏர்வாடியில் வந்து நம்ம என்ன துவா கேட்டாலும் அது நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டு இருக்கோம். நல்லா உள்ளே என்ட்ரன்ஸ் கொஞ்சம் எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ், அதனால் உங்களுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். பாருங்கள், அப்படியே கொஞ்சம் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன், உள்ளே ரொம்ப எடுக்கலை ஃப்ரெண்ட்ஸ், எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி உள்ளேயும் போனால் நம்மளுக்கு இங்கே வரிசைக்காக படுத்து கிடப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே எல்லாருமே வந்து சில பேர் வந்து அங்கே ரூம் போட்டு படுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து சில பேர் வந்து இங்கேயே படுத்துருவாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ஓரமாக. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து இதான் ஃப்ரெண்ட்ஸ் உள்ளே என்ட்ரன்ஸ் ஆகி போனோடனே நம்மளுக்கு இதான் வரும். அங்கிட்டு ஒரு வாசல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அது பின் வாசல். இது வந்து இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என் முன்னாடி பாருங்கள். இது போனோட்டி ஒரு கோபுரம் மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம வந்து என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும். நம்ம ரூம் போடுவாங்க, நாங்கள் எப்போவுமே ரூம் அவ்வளோவா போட மாட்டோம். இங்கே வந்து நம்ம எதுக்கு போகிறோம், நம்ம போய் நம்ம இங்கே படுத்து எந்திரிச்சு வர்றதான் நமக்கு வந்து நிம்மதியாக தரும்ன்ட்டு நாங்கள் எப்போவுமே இங்கே தான் நாங்கள் தங்குவோம் எப்போவுமே. அது அதுதான் நம்மளுக்கு வந்து மன நிம்மதி மன மகிழ்ச்சியையும் தரும். அதனால நாங்கள் இங்கே தான் தங்கி இருந்தோம். நைட்டு ஃபுல்லாகவே இங்கே தான் இருந்தோம் பசங்க நாங்கள் எல்லாருமே.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இதான் உள்ளே வந்து எல்லாருமே வரிசைக்காக படுத்துருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நாங்கள் வந்து அங்கிட்டு படுத்திருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதான் பக்கத்துலேயே பள்ளிவாசலும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அங்கிட்டு இவங்க ஒருத்தவங்க அடங்கியிருக்காங்க, இங்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லாமே அடங்கியிருக்காங்க. நிறைய பேர் இதில் வந்து அடங்கி அடக்கம் வாங்கி இருக்காங்க. நம்ம வந்து எது நம்ம நினச்சி நம்ம வந்து துவா செய்கிறோமோ அது நமக்கு வந்து நூறு சதவீதம் நம்ம வந்து கேட்குறது வந்து நம்மளுக்கு உண்மையாக இருக்கணும். அது ஒரு பொய்யா இல்லாமல் நம்ம கேட்குற துவா வந்து உண்மையாக நூறு சதவீதம் உண்மையாக இருந்து நம்ம மன ஓர்மையோடு கேட்டோம்னா கண்டிப்பாக நூறு சதவீதம் அல்லா இடத்துல அவங்க துவா செஞ்சு நம்மளுக்கு வந்து கபூல் ஆக்குவாங்க. நம்மளுக்கு நூறு சதவீதம் அது வந்து எத்தனையோ வந்து எத்தனையோ டைம் வந்து நல்லா கண்கூடாவே நடந்திருக்குது. ஆமாம்,
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். காலைல ஆயிடுச்சு. சரி வீடியோ எடுத்து போகணும் அப்படின்ட்டு அமர்த்திட்டு காலையிலே ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அப்படியே காலைல வந்து காலைல தான் ஃப்ரெண்ட்ஸ் பாத்தி ஆகுவோம். பா காலைல வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே எங்கிட்ட இங்கே தான் நாங்கள் படுத்துருக்கோம். பாருங்கள், எங்கள் அண்ணன் நிற்கிறான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இங்கே காலையில் நம்மளுக்கு காலையில் நாலு மணிக்கெல்லாம் எப்போவுமே எல்லாத்தையுமே எழுப்பி விட்ருவாங்க எல்லாருமே காலையில். இது இப்போ வந்து ஒரு ஆறு மணி எர்லி ஆயிடுச்சு, சிக்ஸ் ஓ கிளாக் ஆயிடுச்சு காலையில். நம்ம பாத்தியா என்னென்ன நம்ம வாங்கி கொடுக்குறோமோ அதை பாத்தியா ஓதிட்டு சரி நம்ம வந்து கிளம்புவோம், கொஞ்சம் நேரம் கடற்கரைக்கு மற்ற இதுக்கும் போ போயிட்டு வருவோன்ட்டு நாங்களும் ஒரு ஏழு எட்டு மணிக்கு கிளம்பியாச்சு. அங்கேயே காலை டிஃபனை முடிச்சுட்டு.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், போகிறோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏர்வாடியிலே கடல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
நிறையா வீடியோ வரும், நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் இன்னும் நல்ல வீடியோலாம் இருக்குது, நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாருங்கள், நாங்கள் கிளம்பிட்டோம். நைட்டு காலையில் வந்து ஒரு எயிட் ஓ கிளாக் இது. நாங்கள் காலையில் கிளம்பியாச்சு.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதான் என் திருப்பி என்ட்ரன்ஸ் வீடியோ காலத்தில் உங்களுக்கு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நிறையா வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் வந்திருக்கீங்கனாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், வீடியோ எடுத்துகிட்டு நல்லா அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். காலைல மூஞ்சி கழுவிட்டு பல்ல குளிச்சுட்டு டீ குடிச்சிட்டு போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே டீ குடிச்சிட்டு அப்படியே கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சரி, அடுத்த பாட்டு வரும், மறக்காமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த பாட்டு வரும், மறக்காமல் பாருங்கள். Thanks for வாட்சிங். Bye bye. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.